ஆ டைரக்டர் வாழ சொன்னாரு, வாழ்ந்தேன். நீங்க வந்து அதை பாலாவா பார்க்க கூடாது. அது டைரக்டரோட இமேஜினேஷன், டைரக்டரோட கற்பனை, டைரக்டரோட விஷன் அப்படி பார்க்கணும். நீங்க அவர் என்ன சொன்னாரோ அதை நான் செஞ்சேன். அதனால ஏதாவது கருத்து இருந்தா நீங்க அவர்கிட்டயே கேட்டுக்கோங்க.
அப்படிலாம் இல்ல, இத அப்படியெல்லாம் கிடையாது.
கரும்பு தின்னு கூலியாக.
அதான் நீங்க அவர் சொன்னதுதான் அது. அந்த கேரக்டர் பண்றதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். அதை பர்ஃபார்ம் பண்றதுன்றது வந்து ரொம்ப அவ்வளவு ஈஸி எல்லாம் கிடையாது. அவங்க பர்சனல் சொல்லும்போது நான் எப்படி பேசுறது அதை பத்தி?
எல்லாருக்கும் வணக்கம். பிரஸ் மீடியாக்கெல்லாம் யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் எப்பயோ ரெடி ஆயிட்டேன். சார் தான் படம் இன்னும் முடியல, கொஞ்சம் லேட்டா வாங்கினாங்க. அப்போ டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டேன். ஸோ அதுக்கு முத மன்னிச்சுக்கோங்க. நான் இப்போ ஆரம்பிக்கிறேன். என்ன சார்? ஆ இது ஒரு சிறந்த படம், நல்ல படம். இதுல நல்ல மெசேஜஸ் இருக்கு. நானும் கொஞ்சம் நடிச்சிருக்கேன், பார்த்துருப்பீங்க. ஆ ஆ டைரக்டர் வாழ சொன்னாரு, வாழ்ந்தேன். நீங்க வந்து அதை பாலாவா பார்க்க கூடாது. அது டைரக்டரோட இமேஜினேஷன், டைரக்டரோட கற்பனை, டைரக்டரோட விஷன் அப்படி பார்க்கணும். நீங்க அவர் என்ன சொன்னாரோ அதை நான் செஞ்சேன். அதனால ஏதாவது கருத்து இருந்தா நீங்க அவர்கிட்டயே கேட்டுக்கோங்க. ஸோ எனக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு ஜேஎஸ்கே சார் டைரக்ஷன்ல வந்து நடித்தது. ஏன்னா இன்னொரு ரெண்டு மூணு படம் பண்ணால் என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமோ அது வந்து எனக்கு ஒரே படத்தில் கொடுத்துட்டாரு. எந்த மாதிரினா எந்த மாதிரி இடத்துலனா it was very crucial. ஏன்னா நம்ம ஒரு டார்கெட் வச்சு படம் பண்ணுறோம், இந்த டேட்குள்ளே படத்தை முடிக்கணும்ன்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாங்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாண் சாங் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சாங்லாம் நாங்கள் ஒரே நைட்டில் ஷூட் பண்ணோம்னா நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. எஸ், நாங்கள் அதெல்லாம் ஒரே நைட்டில் தான் ஷூட் பண்ணோம். ஸோ அந்த மாதிரி ஷூட் பண்ணும்போது அதில் வந்து ஒரு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். எங்கேயுமே நம்ம வந்து ஸ்டெப்பை மிஸ் பண்ணிடக்கூடாது, நம்மளால வந்து டேக் போயிடக்கூடாது அப்படின்ட்டு. ஃபார்ச்சுனேட்லி டேக்லாம் எதுவும் போகலை. ஸோ ஒரே நைட்டில் முடிச்சுட்டோம் அந்த சாங்கை. மெயினாக அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து என்னை பாராட்டினாரு. அதை வந்து இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக வந்து நான் சொல்லிக்கிறேன். அண்ட் யா ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டர் தான். நீங்கள் வந்து வாழ்ந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்கிறீங்க, உங்களுக்கு தெரியும்ல. அந்த மாதிரி சீன்ஸ்லாம் எடுக்கும்போது சுற்றி வந்து ஒரு பத்து இருபது பேராச்சும் இருப்பாங்க, டீம் மெம்பர்ஸ், க்ரூ மெம்பர்ஸ். இவங்க வந்து என்னென்ன கோரியோகிராஃப் பண்ணுறாங்களோ மைக்கில் அதை தான் நாங்கள் வந்து செய்யணும். At the same time have to make sure கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அதை தாண்டி நம்ம நடித்தா இதை வந்து ஆடியன்ஸ் ரசிப்பாங்களா அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். அந்த அதெல்லாம் பண்ணுறதுக்கு மொதல் வந்து ஒரு தைரியம் வேணும், ஒரு கான்ஃபிடென்ஸ் வேணும். நம்ம மேலே ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்தால் தான் அந்த சீன்ஸ்லாம் வந்து தயங்காமல் பண்ண முடியும். நான் பண்ணியிருக்கேன். அதுவும் என்னோட ரெண்டாவது படம் இது லீடா. So it's a very big opportunity for me. எனக்கு சான்ஸ் கொடுத்த J S K film corp, J S K sir and என் கூட நடித்த ஆர்டிஸ்ட் அண்ட் இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
சார் ஜேஎஸ்கே சார், இந்த மாதிரி படத்துல நடிக்கிறதுக்கு ஹீரோ சம்பளம் வேணான்னு சொல்லியிருப்பாரு.
எப்படி
ஹீரோ சம்பளம் வேணான்னு சொல்லியிருப்பாரு.
அப்படிலாம் இல்ல, இத அப்படியெல்லாம் கிடையாது.
கரும்பு தின்ன கூலியாங்கிறது
அதான் நீங்க அவர் சொன்னதுதான் அது. அந்த கேரக்டர் பண்றதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். அதை பர்ஃபார்ம் பண்றதுன்றது வந்து ரொம்ப அவ்வளவு ஈஸி எல்லாம் கிடையாது. அவ்வளவு ஈஸியா எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிட முடியாது. அதுக்கு வந்து ஃபீமேல் ஆர்டிஸ்டோட அந்த ஒரு செட்ல அவங்களோட கம்ஃபர்ட் ஜோன், அதுக்கப்புறம் அவ்வளவு பேர் இருக்கும்போது அதை வந்து அந்த அதை நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி அந்த ஒரு ரியாக்ஷன்ஸ், அவங்க பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து பெரிய விஷயம். நார்மலா ஒரு படம் கூட நடிச்சிடலாம், இந்த மாதிரி படம் நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நியாயமா இதுக்கெல்லாம் அவர் கூட தான் சம்பளம் தரணும். நான் நீங்க கேரக்டரா பாருங்க. அவங்க வந்து இந்த படம் பார்க்கும்போது இன்ஃபேக்ட் இந்த படத்துல முதல் முதல்ல கமிட் ஆனது வந்து சாட்சி தான். எனக்கு வந்து ஒரு அப்பர் கிளாஸ்ல இன்னைக்கு சொசைட்டில இருக்கிற ஒரு ஒரு மேரிட் உமன், அதுவும் புதுசா கல்யாணம் ஆனவங்க எப்படி அவங்களுடைய ஒரு ஸ்டைல் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபிட்டின் ஆகிறதுக்கு ஒரு முகம் தேவைப்பட்டது. அது எனக்கு சாட்சி டெய்லர் மேடா கிடைச்சாங்க. அவங்க கிட்ட நான் வந்து ஒரு ஒரு சீனுமே என்ன எடுக்க போறோம் அப்படிங்கிறத டே ஒன்னு எல்லா ஆர்டிஸ்டுக்குமே நான் எதையும் வந்து ஸ்பாட்ல போய் எதுவுமே இம்ப்ரூவைஸ் பண்ணல. நாங்க ப்ரீ பிளான் பண்ணி என்ன பண்ணமோ அதை சொன்னோம். இந்த கதைக்கான அவசியம் அவங்க வந்து அதை வந்து உள்வாங்கிக்கிட்டு அதை வந்து அவங்க பண்ணாங்க. அதனால அது வந்து it is a task. ஒரு சாதாரண எல்லா கேரக்டர் ஒரு ஸ்டண்ட் பண்ணிடலாம், டான்ஸ் பண்ணிடலாம், இந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்றதுக்கு தான் இங்க ஆர்டிஸ்ட் இல்லை. அது வந்து ஒரு நடிப்பா நம்ம பார்க்கணும், அவ்வளவுதான். ஒரு அங்க நீங்க போலீஸ் ஆபீசரா பார்க்க கூடாது, அங்க ஒரு அப்பாவா தான் நீங்க பார்க்கணும்.
இல்ல, சட்டம் உங்க கையில இருக்குல்ல, என்கவுண்டர் கூட பண்ணலாம்ல.
சட்டம் என் கையில இருந்தாலும் சட்டத்துக்குன்னு சில வரமுறைகள் இருக்கு இல்லையா? சட்டத்துக்கு ஒரு லிமிடேஷன் தானே இருக்கு. சட்டத்தை என்ன வேணாலும் நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு மாத்திக்க முடியாது இல்ல? எல்லாருக்கும் ஒரே சட்டம் தானே.
போலீஸ் ஆபீசர்
ரெக்கார்டு ரெக்கார்டு இருக்கு, கரெக்ட். அதுல ஒரு விஷயம் இருக்கும், அந்த பொண்ணு, அதுதான் நான் சொல்றேன். இல்ல இத இதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். பட் ஆனா இதை வந்து மீடியால எதுவும் எழுத வேண்டாம். ஏன்னா படம் இல்ல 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 நான் சொல்ல வந்தது நான் சொல்ல வந்தது நீங்க கேட்கல.
நீங்க கொலை பண்ண அவசியமே இல்லை, நேரடியாக சொல்லலாமே. நான் ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்தா நான் நேரடியா சுட்டு கொல்லுவேன்.
நான் சொல்ல வந்தது நீங்க கேட்கல. நான் சொல்ல வந்ததை நீங்க கேட்டுக்கோங்க. நீங்க கேளுங்க, நான் பதில் சொல்றேன். அதை இப்போ வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி எழுத வேண்டாம்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல. அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் இப்பதானங்க நடந்தது. இந்த படம் நாங்க ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டோமே.
இல்ல, இப்ப ரிலீஸ் பண்றதுக்காக கேக்குறேன்.
ரிலீஸ் வந்து படம் முடிஞ்ச உடனே எப்படியும் ஒரு ரிலீஸ் டேட் தேவை. ஸோ அதுக்காக நாங்க பிளான் பண்ணி இந்த டேட் கொண்டு வரோமே தவிர அண்ணா யூனிவர்சிட்டி அவருடைய சுச்சுவேஷனுக்காண்டி அதை வியாபாரத்துக்காண்டி நம்ம கொண்டு வந்து பண்ணல. அந்த மாதிரி பிரகாஷ், காசி, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரியான ஆட்களோட பஞ்ச் ஆஃப் ஸ்டோரிஸ் தான் இது. அதுல இருந்து இருக்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். ஆமா, இன்னைக்கு இவ்வளோ விழிப்புணர்வு இருந்தும் இன்னைக்கு டெய்லி நீங்க பாக்குறீங்க. நேத்து ஒரு ட்ரெயின்ல ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து என்ன பண்ணாங்கன்றது நம்ம எல்லாருமே தெரியும். அப்போ சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? இன்னும் இன்னும் அந்த அந்த இடத்துக்கு இன்னும் நம்ம ரீச் ஆகல. பெண் உரிமைன்னு நம்ம பேசுறோம், சம உரிமைன்னு பேசுறோம். சம உரிமை கிடைச்சிருச்சான்னு பாத்தீங்கன்னா சம உரிமையோட அளவுகோல் தான் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்க தவிர முழுசா அது கிடைச்ச மாதிரி தெரியல. சோ இப்போ நம்ம இப்ப அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம். அந்த அட்வைஸை விட நம்ம செல்ஃப் அட்வைஸ்னு ஒண்ணு இருக்கு. நமக்கான வரமுறை, நமக்கான பவுண்டரி, நம்ம இருக்க வேண்டிய பாதுகாப்பு, இந்த இந்த கட்டுப்பாடுகளை வந்து நமக்குள்ள வகுத்துக்கிறது ரொம்ப முக்கியம்னு தேவைப்படுது. அதாவது நீங்க இப்போ கர்நாடகால பாத்தீங்கன்னா இப்போ சமீபத்துல போன வருஷம் நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு இளம் எம்பி அவர் வந்து கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு அந்த பெண்களை வந்து மிரட்டி அவர் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் தேவகோடாவோட ரிலேட்டிவ் நினைக்கிறேன், பேரன், அவர் வந்து அரெஸ்ட் ஆனாரு. அதுல வழியான வீடியோக்கள் நம்ம எவ்வளவு பேர் பார்த்திருப்போம், எவ்வளவு பேரை வந்து அந்த வீடியோஸ் காமிச்சு அவர் மிரட்டி இருப்பாரு. சோ இதெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன்ஸ் தான். அதாவது அரசியல்வாதி தான் தப்பு பண்றான்னு கிடையாது. எல்லா எல்லா சொசைட்டிலயும் எல்லா இடத்துலயும் ஆளுங்க இருக்கதான் செய்யறாங்க.
ஒரு அழுத்தத்திலேயாவது ஒருத்தர் வந்து கேஸ்ல மாட்டி
அதான் சொல்றேன், எல்லா எல்லா செக்மெண்ட்லயும் இங்க இருக்காங்க. இப்போ நம்மளுடைய பத்திரிகை நண்பர்கள்ல சில பெண்கள் என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, எல்லா இடத்துலயும் அன்றாட நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம்னு. நான் இது வந்து ஒரு பெண்களுக்கான ஒரு பிரத்யேக ஒரு ஸ்பெஷல் ஸ்கிரீனிங் பண்ணேன். அதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேல வந்து பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்தாங்க. அவங்க சொல்லிட்டு போறது, நாங்க ஆட்டோ ஓட்டும் போது அன்றாடம் எங்கேயாவது ஒரு கேஸாவது நாங்க இப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம், அத்துமீறல் அதிகமா இருக்கு, என்ன பண்றது, நாங்க இருக்க வேண்டிய அந்த ஒரு செல்ஃப் கண்ட்ரோல்லையும் எங்களுடைய அந்த ஒரு பாதுகாப்புலையும் நாங்க இருந்துகிட்டு இருக்கோம்னு. சோ அது இருக்கத்தானே செய்யுது. அதை இன்னும் நம்ம வந்து பாடம் எடுத்துக்கிட்டே இருக்க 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 ஒரு ஒரு சதவீத மக்களுக்கு அது புரியட்டுமே. அதுதான் சொன்னேன், பெண் பிள்ளைகளை பெற்றோர் பெற்றோர்கள் வந்து இன்னைக்கு வந்து எவ்வளவு ஜாக்கிரதையா வளர்க்கணும்னு ஒரு விஷயத்த சொல்லும் போது எதிரில் உட்கார்ந்து பாக்குறது வெறும் பெண்கள் மாத்திரம் பார்க்க போறது இல்ல, ஆண்களும் பார்க்க போறாங்க. அந்த ஆண்களுக்கும் குழந்தைகள் இருக்கும். இல்ல இல்ல சொல்லணும்னு கிடையாதுங்க, அது ஒரு அண்டர்ஸ்டுட். நம்ம ஆனா வந்து யாருக்கு ஸ்ட்ராங்கா சொல்லணும்னு ஒண்ணு இருக்கு. ஒரு
சார், இப்ப நீங்க ஸ்ட்ராங்கா சொல்ல வேண்டிய இந்த சொசைட்டில பசங்களை சரியா வளர்க்குங்கன்னு சொல்லுங்க.
அதுதான் நான் சொன்னேன், இந்த படம் பார்த்துட்டு வந்தா காசி மாதிரி இருக்கக்கூடிய ஆளுங்க யாராவது ஒருத்தருக்கு ஒரு சின்ன கில்ட் கிரியேட் ஆகும்ட்டு. அந்த கில்ட் தான் சக்சஸ் ரேட் இதுல. ஐயோ நம்ம இப்படி இருக்க கூடாதுன்னு ஒரு சின்ன தாட் கிரியேட் ஆகும். அவங்க பர்சனல் சொல்லும்போது நான் எப்படி பேசுறது அதை பத்தி?
இல்ல, என்னன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து ப்ரொமோஷன் வந்தாங்க, அதுக்கப்புறம் ப்ரொமோஷனுக்கே வரவே இல்லை அவங்க.
நாம இப்ப கூட இன்னைக்கு கூட கூப்பிட்டேன், அவங்க ஷூட்ல இருக்காங்க பெங்களூர்ல, வரல. பாலா கூட ஒரு ஒரு வாரம் முன்னாடி ஊர்ல இல்ல, இன்னைக்கு இருந்தாரு வாங்கன்னு. சாந்தினி வேற ஒரு படம் ஷூட்ல இருந்து பாதியில வந்திருக்காங்க. இவங்க சாட்சியம் அதே மாதிரிதான் இருக்கிறவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வராங்க. அது பர்சனல் சொல்லும்போது நம்ம அதை ஒருத்தரை போய் நம்ம அது ஒரு அநாகரிகமா இருக்கும் நம்ம ஒருத்தரை விமர்சனம் பண்றது. பட் எங்களுக்கு வந்து ரொம்ப எங்களுக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது வந்து எங்க நாலு ஹீரோயின்ஸும். அதுல அதே மாதிரி ரச்சிதாவை பத்தி குறிப்பா சொல்லணும். இந்த கேரக்டர் சொல்லும்போது அவங்க வந்து ரொம்ப குடும்ப பாங்கான ரோல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இந்த கேரக்டர்ல இருந்த இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு அவங்களும் இந்த கேரக்டரை உள்வாங்கி எங்களுக்கு வந்து செட்ல எந்த கோஆபரே ஒரு சின்ன ஒரு டிஸ்கம்ஃபர்ட் கூட கிடையாது, ஃபுல் கோஆபரேஷன் கொடுத்தாங்க. இந்த படத்துலதான் முதல் முதல்ல அவங்க சொந்த குரல்ல டப்பிங் பேசியிருக்காங்க. அதனால எங்களுக்கு எந்த விதமான ஒரு கசப்பும் கிடையாது.
சார் ஜெயசன் சார், அதே மாதிரி டாக்டர்லாம் சண்டைக்கு வந்துருவாங்கன்னு தான், ஏன்னா அவங்க லார்ஜ் ஸ்கேல்ல இருக்காங்க. பிசியோதெரபிஸ்ட் டாக்டர்னு வச்சுக்கோ.
நீங்க காவல்துறை எடுத்தா நம்ம பத்து படத்துல வந்து பாத்தீங்கன்னா எட்டு படத்துல வந்து காவல்துறையை சார்ந்தவங்கள வில்லனா காட்டுறோம். அதனால காவல்துறை மொத்தம் நம்ம மேல வரப்போறாங்களா? வக்கீல காட்டுறோம், ஜட்ஜை காட்டுறோம், யாரை காட்டல, நம்ம பள்ளி தாளாளரை காட்டுறோம். அதனால அப்படி கிடையாது, இது ஒரு கேரக்டர் தான். அதனால அந்த அது மாதிரி கோவப்பட்டு வந்தாங்கன்னா அவங்க ஒண்ணு காசி மாதிரி இருந்தா மாத்திரம் தான் கோவப்படணும்.
இல்லை, ஏன் கேட்குறேன்னா பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் ஃபார்மசிக்கு பிரிஸ்கிரிப்ஷன் எழுத மாட்டாங்க.
அப்படியா எழுதுவாங்க.
ஆமா, அதாவது நீங்க காட்டிருக்கிற அந்த character ointment, நான் ஃபார்மசிஸ்ட் தான்.
Muscle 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 relaxing medicines வந்து அவங்க தான் கொடுப்பாங்க. அதனாலதான் நானும் உங்ககிட்ட சொல்றேன். ஆமா, அதான் உரசி இருக்கேங்க.
ரெண்டு தானே காரணம், ஆணுங்க காரணம் பெண்ணுங்க
யார் ரெண்டும் காரணம்? அதுதான் சொல்றாங்களே அவங்களே, நாங்க தெரியாம பண்ண ஒரு தவறு தான் அது.
தெரியாம சொல்ல முடியாது. காலை சேர்த்து வச்சுட்டு அவன் ஒன்றும் நடக்காது.
அப்படி கிடையாதுங்க. அதாவது என்ன சொல்லலாம்னா, ஒரு ஒரு ஒருத்தங்க மேல ஒரு அன்பு காட்டும் போது தன்னை தன்னை அறியாம வேற ஒரு கேரக்டர்ஸ் தான். யாரும் வந்து இவங்களுக்கு தெரியாது. காசியை நம்பும் போது என்ன நினைக்கிறாங்க, தனக்கான ஒரு வெளிச்சமா அவங்க பாக்குறாங்க.
சார் சார் அதுல அன்பு காட்டுற மாதிரி கிடையாது சார். அது இல்ல, அன்பு காட்டுற மாதிரி இல்ல.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், அது எப்படி இல்லைன்னு நினைக்கிறீங்க? ஒரு நிமிஷம் நான் சொல்றேன், நான் சொல்றேன் உங்களுக்கு.
இல்ல, நீங்க நீங்களே பாத்துருவீங்க, நீங்க தான் சீன் எடுத்துருக்கீங்க.
இல்ல நான் நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்ப நீங்க சாந்தினி எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு காதல் உருவாயிருக்கும். தன் முதல் முதல்ல வந்து ஒரு ஒரு வேலைக்கு வந்த இடத்துல தனக்கு கிடைச்ச முதலாளி அவ்வளோ ஒரு அவ்வளோ அந்யோன்யமா பழகி ஒரு குடும்பம் குடும்பத்துல ஒருத்தரா இருக்காரு. அவர் மேல ஒரு காதல் தான் அவங்களுக்கு ஏற்படுது. எப்படி அது வந்து கோஆபரேட் செஞ்சானான்றது அவங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கு. அவங்களுக்கு பெயின் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அந்த பெயின் வந்து கை தூக்கும் போதே நம்மளே ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது சில நேரம் டாக்டர்ஸ்க்கு கோஆபரேட் பண்ண மாட்டோம். கோஆபரேட் பண்ணா மாத்திரம் தான் அவங்க பண்ண முடியும். நீங்க இப்படி அர்த்தம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படி, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பக்கம். அதனாலதான் நிறைய பேர் ஒதுங்கி இருக்காங்க. இதுல இருந்து அவங்க வந்து வெளியில வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இதுல இருந்து வெளில வந்தா போதுன்ற ஒரு சுச்சுவேஷனு. அதை காசி எவ்வளவு டாமினேட் பண்றான், எப்படி ஒரு டேக் ஆஃப் பண்ணிக்கிறான், அதை வந்து அது அந்த அத்துமீறல் எவ்வளவு தூரம் போகுதுங்கிறத வெளிப்படுத்துறது. இது அவங்க கிட்ட தான் கேட்கணும். என்ன கேட்டீங்கன்னா நான் என்ன பண்றது?
இல்ல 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 நீங்களும் சினிமாக்காரர் தானே, பக்கத்து
இது நான் சினிமாக்காரன், நான் கேரவான்ல யாராவது கூப்பிட்டு இருந்தா பரவாயில்ல.
நடிகைகள் இதுவரைக்கும் மீறி சொல்றாங்க.
நீங்க பைல்வான் அவர்களே, ஆஹ் பேர் நமக்கு தெரியாது, தெரியாத பேரை நான் என்ன சொல்ல முடியும்?
அவரே அவரே பேர் சொல்ல மாட்டாரு.
சட்ட ரீதியமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முதல்ல வந்து ஒரு பயம் வந்து ஒருத்தவங்களுக்கு உருவாகணும். நம்ம வந்து இன்னைக்கு தப்பு பண்ணிட்டா ஒரு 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 மாசம் ரெண்டு மாசத்துல லாயர்ஸ் இருக்காங்க, வெளியில எடுத்துருவாங்க, சட்டத்துல ஓட்டம் இருக்குன்ற நம்பிக்கை இருக்கிறதாலதான் தைரியமா துணிஞ்சு பண்றான். இப்போ இந்த ரயில்ல தள்ளி விட்டவன் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு இதே மாதிரி பாலியல் அத்துமீறல்ல ஒரு கொலை கேஸ்ல உள்ள போயிட்டு வந்தவன் தான். அவன் திரும்ப அதை மீறி ஒரு ஒரு கர்ப்பிணி பெண்ணுகிட்ட போய் அப்படி நடந்துக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஒண்ணு சைக்கோவா இருக்கணும், அதை மீறி சட்டத்துல இருக்கிற ஓட்டையில வெளில வந்துடலான்ற நம்பிக்கை தான்.
எப்படி இருக்காங்க?
அப்போ அதுக்கு வந்து அந்நிய நாடுகள்ல இருக்கிற மாதிரி நம்ம வந்து சட்டங்களை கடுமையாக்கி கடுமையான தண்டனைகளை வந்து நிறைவேற்றினாங்கன்னா ஒரு ஒரு பயம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு one fifty to two screen two hundred screens plan. World wide வந்து இது கர்நாடகா ரிலீஸ் ஆகுது, கேரளா அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது. இந்த வாரம் நிறைய படங்கள் அங்க இருக்கிறதால ஒரு வாரம் கழிச்சு ரிலீஸ் பண்றோம். பேன் இந்தியாவா மொழி மாற்றங்கள் செய்யப்படுறது மாதிரி அவங்களுடைய ரியல் லைஃப்ல நடந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் இன்ஸ்பயர் பண்ணி சினிமாக்காண்டி சில கோட்டிங் பண்ணி படம் பண்ணியிருக்கோம். காசின்னு பேர் வச்சதால டக்குன்னு எல்லாரும் அதை கனெக்ட் ஆயிட்டாங்க. அதுதான் இந்த கதையோட.
சார், காசு மட்டும் கிடையாது, டாக்டர் பிரகாஷும் இருக்கிற மாதிரி தெரியுது.
அதான் இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயம் எதை நோக்கி போயிட்டு இருக்கோ அப்படி பார்க்கும்போது இந்த படம் அவசியம் உணர்த்தப்பட வேண்டிய ஒரு கதையா பட்டது. அதனால அதை சார்ந்து அதன் பின்னணியில என்னென்ன இருக்கோ அதை எடுத்து பண்ணேன். இந்த நேரத்துல எங்க ஹீரோ பாலாஜி சொல்லியே ஆகணும். ஆஹ் நிறைய ஹீரோஸ்க்கு வந்து நான் வந்து இந்த கதையை சொன்னேன், எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. ஆனா செய்யறதுக்கு தைரியம் இல்லை, நிறைய தயக்கம் காமிச்சாங்க. அப்போ பாலாஜியை வந்து எனக்கு சுரேஷ் சக்கரவர்த்தி தான் அறிமுகப்படுத்தினாரு. பிக் பாஸ்ல அவருடைய எபிசோட்ஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். ஒரு நல்ல ஒரு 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 டாமினேட்டிங் கேரக்டர், ஒரு பெண்களை வந்து டாமினேட் பண்றதாகட்டும், அவர் கேரி பண்ணி கொண்டு போற விதமாகட்டும், ஒரு ஒரு ஏதோ ஒரு கர்வமான ஒரு மனிதர் மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்தது. பட் ஆனா ரொம்ப ஸ்வீட்டான ஒரு நபர். இந்த கதையை கேட்ட உடனே அவர் சொன்ன முதல் டைலாக் எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு, இந்த கதாபாத்திரத்தை நான் பண்ணலன்னா யார் பண்ணுவாங்க, நான் பண்றேன் சார், என்ன வேணாலும் ஆகட்டும் அப்படின்ட்டு இறங்கி பண்ணாரு. So it's a great opportunity for me also to giving him in this character. நல்லா எனக்கெல்லாம் வந்து ஒத்துழைப்பு கொடுத்த என்னுடைய டீம் அனைவருக்கும் நன்றி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு that fire படம் நீங்க பார்த்து அவ்வளோ பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. So feeling overwhelmed and very happy. இந்த படம் first of all I would like to say thanks to J S K sir. ஏன்னா இது ஒரு ஹார்ட் ஹிட்டிங் ரியாலிட்டி வரதுக்கு ஒரு தனி கட்ஸ் வேணும். So thank you J S K sir for taking up this initiative. இந்த படத்துல நம்ம நிறைய விமன் சேஃப்டி பத்தி பேசியிருக்கோம். ஸோ that awareness and இந்த ஹார்ஷ் ரியாலிட்டி பத்தி பேசணும்னு ஒரு டிஸ்கஷன் கண்டிப்பா ஸ்டார்ட் ஆகணும்னு நினை நினச்சோம் நாங்கள். பட் அது நடந்தது. ஸோ I think அதுலேயே நம்ம படத்தோட சக்ஸஸ் வந்துடுச்சு. So very very happy. ஏன்னா இன்னைக்கு பெண்கள் சேஃப்டி பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தோன்னா எத்தனை விஷயங்கள் டெய்லி பேசிஸ்ல பெண்கள் ஃபேஸ் பண்ணுறாங்க. அண்ட் அதில் சில விஷயங்கள் நாங்கள் டச் பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ ஒரு ஃபயராக வரும்போது, ஃபயராக ஒரு டிஸ்கஷன் நடக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள்லாம் கரெக்டான உங்களோட ரிவ்யூஸ் கொடுங்க. இந்த படம்க்கு தேவையான வெற்றி கண்டிப்பாக கொண்டு வரணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. So thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க வந்து எங்க படத்தை பார்த்து இவ்வளவு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துருக்கீங்க. இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பான ஒரு சக்ஸஸா பாக்குறேன் நான். அண்ட் ஜேஎஸ்கே சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு நல்ல கதாபாத்திரம் கொடுத்துருக்காரு எனக்கு. அண்ட் பெண்களுக்கான படம் நான் சொல்லியிருக்கேன், இது கண்டிப்பா பெண்கள் பார்க்க வேண்டிய படம். நல்ல படங்கள் எப்பவுமே நீங்க சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த வகையில் இந்த படத்தை கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் நிறைய பேர் கொண்டு போய் ரீச் பண்ணுங்க. ஸோ வெரி வெரி ஹாப்பி, அதான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப thank you ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுக்கு. And really hope the best. Thank you so much.